வெள்ளி கவசத்துக்கு வந்து தியானத்தில் பார்த்து சொன்னேன். நீங்கள் வெள்ளி கவசம் போடலாம்னு சொன்னீங்க.
ம்.
நான் போட்டுடலாங்க, உறுதியாக போட்டுடலான்னு சிவபெருமான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு நான் சொன்னேன் தியானத்தில்.
சரிங்க. ம்.
அது என்ன சாமி, அது என்ன எவ்வளோ வெள்ளி வந்து செஞ்சால் வரும்?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் அந்த வெள்ளி கவசம் போடலான்னு சொல்லிட்டு தியானத்தில் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தான் ஆரம்பிச்சிங்க.
ஆ. ஆ.
ஃபஸ்ட்டு வந்து
ம். ம்.
நம்ம இந்து மக்கள் கட்சி மூலமாக அர்ஜுன் சம்பத் ஐயா அடுத்த வருஷம் பங்குனி மாதம் நாம் வந்து வெள்ளி கவசம் போட்டிருந்தோம் முருகனுக்கு.
ஆ. ஆ. சரி சாமி. ம். ம்.
அதுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து ஏற்பாடு பண்ணுங்க, பண்ணிடலான்னு சொன்னார்.
ம். ஆ. சரி சாமி.
அதுக்கு பிறகு ஒரே மாதத்தில் மறுபடியும் நீங்கள் வந்து சந்திச்சிங்க.
ம். ம். ம்.
அவர் பங்குனி மாதம் உத்தரத்துலன்னு சொல்லிட்டு போகிறார் ஐயா.
ஆ.
அதுக்கு பிறகு ஒரே மாதத்தில் நீங்கள் வரீங்க, வந்து உட்காந்து தியானம் பண்ணீங்க.
ஆ. ஆ. ம்.
இதில் அகத்தியர் நடமாட்டம் இருக்குது, சித்தர் என்னை போட சொல்கிறாரு, வெள்ளி கவசம் போட்டுடலாம், என்னால் முடிஞ்சது பண்ணுறோம்.
ம். ஆமாங்க. ம். ம். ம்.
நீங்கள் நீங்கள் ஒரு அரை கிலோ வெள்ளி கொடுத்துருக்கீங்க.
ம். சரி சாமி.
இன்னும் நிறையா பெங்களூரு, ஆத்தூர், இந்த மாதிரி பல திருச்சி, மதுரை, மதுரையிலேருந்து கூட ஒருத்தர் ஐம்பது கிராம் கொடுத்துருக்காரு.
ம். ஆ. ம். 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 ம்.
இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்சது.
ம்.
நான் இவ்வளோ கொடுக்கணும்னு யாரையும் கேட்கல.
கொடுத்துருக்காரு. சரி சாமி.
ஒரு கிராம், ரெண்டு கிராம், அஞ்சு கிராம், பத்து கிராம் இந்த மாதிரி கொடுத்து இன்றைக்கி ஒரு ஒன்றரை கிலோ வெள்ளி வாங்கி வச்சுருக்கிறோம்.
ம். ம். சரி சாமி.
இந்த பங்குனி மாதம் உத்தரத்துக்குள்ள எத்தனையோ செலவு பண்ணுறீங்க.
ம். ம்.
ஆனால் செலவு பண்ணோம்னா தெய்வத்துக்கு போய் சேராது, தெய்வத்துக்கு போய் சேராது.
ம். சரி. ம்.
இந்த வெள்ளி கவசம் பண்ணால் யார் பூசாரியும் விற்க முடியாது, அவங்க பரம்பரையாக அதை விற்க முடியாது.
ம். ம். விற்க முடியாது. ஆமாம். ம்.
விற்றாலோ அழிச்சாலோ அழிஞ்சு போயிடுவாங்க.
ம். ம்.
அதனால் அந்த வெள்ளி கவசம் வந்து நம்மளோட இது சாமி மேலே சாத்தும் போது அந்த சாமி நம்மளை நினச்சி பார்க்கும்.
ம். ஆ. ஆமாங்க சாமி. ஆ.
சாமி மேலே எடுத்து ஒரு சொகாய் நீ வாங்கி கொடுக்குற எனக்கு, அந்த சொகாய் போடும் போதெல்லாம் ஐயா வாங்கி கொடுத்தாரு, ஐயா வாங்கி கொடுத்தாருன்ற எண்ணங்கள் நம்ம உள் உள்ளுக்குள்ளே வரும்.
ம். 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 ஆ. வரும் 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 வரும்.
அது மாதிரி இந்த தெய்வத்துக்கு அந்த வெள்ளி கவசம் சாத்தலான்னு சொல்லி உங்கள் நாணத்தில் தெரிஞ்சு நீ சொன்னீங்க.
ஆ. ஆ. ஆ.
அதை வந்து நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றிட்டோம்.
சரி சாமி.
அது ஆரம்பித்த பிறகும் ஒன்றரை கிலோ வெள்ளி வந்துச்சு.
சரி சாமி.
இப்போ முயற்சி பண்ணி எல்லாரும் ஒரு நூறுரூவாய்க்குன்னு ஒரு கிராம் நூறுரூவா, ஒரு கிராம் கூட வாங்கி கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ம். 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 சரி சாமி.
ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்கி கொடுங்க, ஒரு லட்சத்துக்கு வாங்கி கொடுங்க, இந்த வேலையை செய்கிறோம் அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறேன், நாளைக்கே வீடு கட்டி போடுவேன், நாளைக்கே கார் வாங்கி போடுவேன், கார் வாங்கி போடுவேன், ஒரு கிலோ வெள்ளி வாங்கி வை, நான் யாரையும் கேட்கல.
ம். ஆ. ம். சரி சாமி. ம்.
தெய்வத்தை வந்து வழிபடுங்க, சாமி கும்பிடுங்க.
வழிபடுங்க.
இது என்னது இல்லை உங்களுது.
ம். ம்.
எல்லாரும் வாங்க போங்க, எல்லாரும் போ வந்து எடுத்து செய்யுங்க.
ம். ம். ம்.
உங்களால் முடிஞ்சால் அந்த உணர்வு வேணும், தெய்வத்துக்கு நம்மளோட காசு போய் சேரணும், நம்மளை நினச்சி பார்க்கணுன்னா ஒரு நூறுரூவாய்க்காவது வெள்ளி வாங்கி கொடுங்க.
ம். சரி. ம். ம்.
தயவு செஞ்சு இந்த ஒரு பவமும் அந்த வெள்ளி கவசத்தை போட்டு நம்ம ஒரு அபிஷேகம் பண்ணி சாமியை வழிபடலாம்.
ம். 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 ம்.
எல்லாரும் நல்லா இருக்கலாம்.
சரி.
வாழ்த்துக்கள்.
கோடை வீட்டில் நடைபெறும் சார். ம்.